பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டில் ஒன்பதாவது வினா. வினா என்ன அப்படின்னா, எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு ரெண்டு என்ற செவ்வக அதிபரவளையத்திற்கும் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஒய் ஈக்குவல் டு ஜீரோ என்ற பரவளையத்திற்கும் இடைப்பட்ட கோணத்தினை காண்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இரண்டு வளைவரைகளுக்கு இடைப்பட்ட கோணம் கேட்குறாங்க. இரண்டு வளைவரைகளுக்கு இடைப்பட்ட கோணம் என்ன அப்படின்னா, அந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டுகின்ற இடத்தில் அந்த வெட்டுப்புள்ளி இருக்கு இல்லையா, அந்த வெட்டுப்புள்ளியில் ரெண்டு வளைவரைக்கும் நம்ம தனித்தனியாக தொடுகோடு வரைய முடியும். வெட்டுகின்ற இடத்தில் வரையக்கூடிய இரண்டு வளைவரைக்கும் வரையக்கூடிய இரண்டு தொடுகோடுகளுக்கு இடைப்பட்ட இந்த கோணம் தான் வளைவரைகளுக்கு இடைப்பட்ட கோணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதற்கான ஃபார்முலா, இந்த இடைப்பட்ட அந்த தொடுகோடுகளுக்கு இடைப்பட்ட கோணம் தீட்டா அப்படின்னா அதற்கான formula tan theta equal to m one minus m two by one plus m one m two modulus. இங்கே எம் ஒன் அப்படிங்கிறது முதல் வளைவரையின் தொடுகோட்டின் சாய்வு, எம் டூ என்பது இரண்டாம் வளைவரையின் தொடுகோட்டின் சாய்வு. ஸோ ஒரு இரண்டு வளைவரைகளுக்கு இடைப்பட்ட கோணம் கண்டுபிடிக்கணும்னா நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வெட்டுப்புள்ளி வேணும். அப்புறம் வெட்டுப்புள்ளியில் நம்ம சாய்வுகளை கண்டுபிடிக்கணும். இரண்டு வளைவரைகளினுடைய தொடுகோட்டினுடைய சாய்வுகளை கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். தீர்வு வளைவரைகள் எழுதிக்கலாம். முதல்ல முதல் வளைவரை பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு ரெண்டு. ரெண்டாம் வளைவரை வந்து பரவளையம் x square plus four y equal to zero. நம்ம முதல்ல வெட்டுப்புள்ளி தான் கண்டுபிடிக்கணும். வெட்டுப்புள்ளி கண்டுபிடிக்கணும்னா வெட்டுகின்ற இடத்துல இருக்கக்கூடிய புள்ளி இரண்டு வளைவரையின் மீதுமே இருக்க இருக்கும். அதனால் அந்த இரண்டு வளைவரையினுடைய சமன்பாட்டையும் நிறைவு செய்கின்ற புள்ளி தான் வெட்டுப்புள்ளி. அப்போ இந்த ரெண்டு வளைவரையும் நம்ம தீர்க்கணும். அதுக்காக நம்ம என்ன செய்கிறோம் பாருங்கள், வெட்டுப்புள்ளிக்கான இந்த ரெண்டு சமன்பாட்டையும் நம்ம தீர்க்க போகிறோம். என்ன செய்யலாம் பாருங்கள், சமன்பாடு ரெண்டுல இருந்து சமன்பாடு ஒன்றுலேருந்து ஒய்யோட மதிப்பு என்ன, ஒய் ஈக்குவல் டு ரெண்டு by x, y equal to ரெண்டு பை எக்ஸ்ன்னு சொல்லலாம். ஒய் ஈக்குவல் டு ரெண்டு பை எக்ஸ் என இரண்டில் பிரதியிட. ஸோ சமன்பாடு ஒன்று எடுத்து ரெண்டை பிரதியிடுறோம். இரண்டில் பிரதியிட பிரதியிட்டா என்ன ஆகுது, x square plus four into ஒய்யோட value two by x equal to zero. அப்போ x square plus eight by x equal to zero. ஒரு எக்ஸால் மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா x cube plus eight equal to zero. அப்போது எக்ஸ் கியூபோட வேல்யூ என்ன, x cube equal to minus எட்டு. அப்போ x cube equal to minus எட்டுனா X கியூபை minus ரெண்டு ஹோல் கியூப்னு சொல்லலாம். அப்போ x cube equal to minus ரெண்டு ஹோல் கியூப்னா எக்ஸோட மதிப்பு மைனஸ் ரெண்டு அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ எக்ஸ் ஆய தொலைவு மைனஸ் ரெண்டு நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ வளைவரை வெட்டுகின்ற இடத்தில் எக்ஸ் ஆய தொலைவு மைனஸ் ரெண்டு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு எனில் ஒய் அப்படிங்கிறத நம்ம என்ன சொன்னோம்? டூ பை எக்ஸ்னு சொன்னோம் இல்லையா? அப்போது ஒய் ஈக்குவல் டு ரெண்டு பை மைனஸ் ரெண்டு. ஸோ கேன்சல் பண்ணால் மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்கிது. தேர்ஃபோர் வெட்டுப்புள்ளி வெட்டுப்புள்ளி பார்த்தீங்கன்னா எக்ஸ் வந்து மைனஸ் ரெண்டு, ஒய் வந்து மைனஸ் ஒன்று அப்படின்னு கிடைக்கிது. ஸோ இதுதான் வெட்டுப்புள்ளி. இந்த வெட்டுப்புள்ளியில் தான் நம்ம என்ன செய்யணும்? இரண்டு வளைவரைகளினுடைய சாய்வுகளை அடுத்து கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன செய்கிறோம்? வளைவரையினுடைய சாய்வு கண்டுபிடிக்க ஃபஸ்ட்டு முதல் வளைவரையை எக்ஸை பொறுத்து வகை வளை வளைவரை ஒன்றை எக்ஸை பொறுத்து வகையீடு செய்கிறோம். ஒன்றை எக்ஸை பொறுத்து வகையிட வகையீடு செஞ்சால் என்ன வருது? இது பார்த்திங்கன்னா ஒன்றில் எக்ஸ் ஒய் யூவி ஃபார்மேட்டில் இருக்கா? யூவி ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால நம்ம வகையிடலுக்கான யூவி சூத்திரம் இருக்குது, அதை தான் பயன்படுத்தணும். அது என்ன செய்யணும்? U into V dash plus V into U dash, அதுதான் வகையிடல். அதனால் எக்ஸை அப்படியே வச்சுக்கிறோம். ஒய்யை வகையீடு செஞ்சால் ஒய் டேஷ் ப்ளஸ் ஒய்யை அப்படியே வச்சுக்கிறோம். எக்ஸை வகையீடு செஞ்சால் ஒன்று ஈக்குவல் டு இரண்டுங்கிறது கான்ஸ்டன்ட் இல்லையா? கான்ஸ்டன்ட் டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் ஜீரோ. நமக்கு வேண்டியது ஒய் டேஷ் இல்லையா? அதனால் X Y dash equal to Y into ஒன்று ஒய் தான். ரைட் சைடு வந்துச்சுன்னா என்னாகும்? Minus Y. Y dash equal to என்ன வருது? மைனஸ் ஒய் பை எக்ஸு. அப்போது ஒய் டேஷுங்கிறது என்ன? அதான் எம் ஒன். எந்த புள்ளியில்? ஒய் டேஷ் அட்டு நாம் கண்டுபிடிச்ச வெட்டு புள்ளி என்னது? மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ஒன்றில் கண்டுபிடிக்கணும். மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ஒன்று இதில் பிரதியிடும் பொழுது ஒய்யோட வேல்யூ மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்று மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்று பை எக்ஸோட வேல்யூ மைனஸ் ரெண்டு, மேலே ப்ளஸ் ஒன்று கீழே மைனஸ் ரெண்டு. ஸோ எம் ஒன்னோட வேல்யூ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? மைனஸ் ஒன் பை டூ அப்படின்னு கிடச்சிருக்கு. எம் ஒன்னோட value minus one by two. இதே போல் வளைவரை இரண்டை எக்ஸை பொறுத்து வகையீடு செய்கிறோம். எக்ஸை பொறுத்து வகையிட வகையீடு செஞ்சால் என்ன வரும்? வளைவரை ரெண்டு என்ன? X square plus four y equal to zero. X ஸ்கொயரை வகையீடு செஞ்சால் two x plus four y, four into ஒய்யை வகையீடு செய்யும் பொழுது y dash equal to zero. நமக்கு ஒய் டேஷ் தான் வேணும். அதனால் four y dash equal to இந்த டூ எக்ஸ் ரைட் சைடு போயிடுச்சுன்னா மைனஸ் டூ எக்ஸ் அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ y dash equal to minus two x by four. இது கேன்சல் பண்ணோம்னா ஒரு ரெண்டு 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 நாலு. ஸோ ஒய் டேஷோட வேல்யூ மைனஸ் எக்ஸ் பை ரெண்டு. அப்போது இது இரண்டாவது வளைவரைங்கிறதுனால இதில் கிடைத்த இந்த ஒய் டேஷை சாய்வு எம் டூன்னு சொல்லிடலாம். எம் டூ எதில் கண்டுபிடிக்கணும்? ஒய் டேஷ் அட்டு வெட்டுப்புள்ளி தான். வெட்டுப்புள்ளி என்ன? மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ஒன்றில் நம்ம கண்டுபிடிக்கிறோம். எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ரெண்டு, ஆல்ரெடி அங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஆஃப் மைனஸ் ரெண்டு பை ரெண்டு. அப்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிடுது. இது கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஆன்சர் வந்து ஒன்று. எம் டூவோட வேல்யூ ஒன்று அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கிது. So M two equal to ஒன்று. நம்மளுக்கு எம் ஒன் எம் டூ ரெண்டுமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா தீட்டாவை நம்ம வந்து வளைவரைக்கு இடைப்பட்ட கோணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம்னா வளைவரைகளுக்கு இடைப்பட்ட கோணம் இடைப்பட்ட கோணம் தீட்டா எனில் ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும் இல்லையா? Tan theta equal to தான் ஃபார்முலா. இதை யூஸ் பண்ணி தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ tan theta equal to modulus of m one minus m two by one plus m one m two formula. So M ஒன்னுங்கிறது என்ன? Minus one by two minus M டூட value ஒன்று by one plus m one வந்து minus one by two, M டூவோட வேல்யூ ஒன்று. மாடுலஸ் இதை சுருக்கும் பொழுது என்ன வருது? Minus one by two minus ஒன்று minus three by two by one plus ஒன்று மைனஸ் ஒன் பை டூ கிடைக்குது. ஒன்று மைனஸ் ஒன் பை டூங்கிறது ஒன் பை டூ. இந்த டூ டூ கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா மாடுலஸ் ஆஃப் மைனஸ் த்ரீ கடைசியாக வருது. மாடுலஸ் ஆஃப் மைனஸ் த்ரீங்கிறது த்ரீ. That is tan தீட்டாவோட value த்ரீன்னு கிடைக்குது. அப்போ கோணம் தீட்டா ஈக்குவல் டு என்ன வரும்? Tan inverse of three அப்படிங்கிறது இடைப்பட்ட கோணம் அப்படின்னு சொல்லிடலாம்.
வீடியோல ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.